அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், யா பனி ஆதம், ஓ மனிதனே, ஹுது ஜீனத்தக்கும் ஐந்த குல்லி மஸ்ஜித், மஸ்ஜிதுக்கு செல்லுகின்ற பொழுது உங்களது அலங்காரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மனிதர்களே, நீங்கள் அல்லாஹுவினுடைய இறையில்லத்திற்கு செல்லுகின்ற பொழுது அலங்காரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகிறான். ஐயாமுல் ஜாகிலியா காலத்தில் அன்றைக்கிருந்த சமுதாய மக்கள் கஅபத்துல்லாவிற்கு செல்வார்கள் தவாஃப் செய்வதற்கு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்கள்தான், இஸ்லாம் என்றால் என்னவென்று தெரியாத மக்கள்தான். ஆனாலும் அந்த புனித கஅபாவிற்கு ஒரு புனிதத்துவத்தை, ஒரு கண்ணியத்தை அவர்கள் அந்த நேரத்தில் வழங்கி கொண்டிருந்தார்கள். தவாஃப் செய்வாங்க. இப்படி தவாஃப் செய்கிறதுக்கு புறப்படும் பொழுது அவங்க இருப்பிடத்திலிருந்து மினாவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், மினாவுக்கு வந்த உடனே தங்களுடைய ஆடைகளை எல்லாம் களைந்து விடுவார்கள். ஆடைகளை களைந்து நிர்வாணமாக அங்கிருந்து போவாங்க. போய் அங்கே கஅபத்துல்லாவை தவாஃப் செய்வாங்க. அப்படி செய்வதை அவர்கள் புனிதமாக நினைத்தார்கள். என்ன காரணம் கேட்கும் பொழுது, நாங்கள் இந்த ஆடையோடு தான் நாங்கள் பாவங்களை செய்தோம், இந்த ஆடையோடு தான் நாங்கள் குற்றங்களை, அநியாயங்களை, அக்கிரமங்களை செய்தோம். பாவம் படிந்த இந்த ஆடைகளோடு அந்த புனித தலத்திற்கு செல்லக்கூடாது, அப்படி செல்வது அது கண்ணியமல்ல, அதனால் நாங்கள் ஆடைகளை களைஞ்சிட்டு போவோம் அப்படின்ட்டு அப்ப அப்படி ஒரு ஐதீகம், ஒரு பழக்கம் அவங்க வச்சுருந்தாங்க. மினாவுக்கு வருவாங்க, ஆடைகளை களைவார்கள், கஅபத்துல்லாவுக்கு போவார்கள், தவாஃப் செய்வார்கள், மறுபடியும் வந்து ஆடைகளை வந்து போட்டுட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஆண்களாக இருந்தால் பகலில் போவாங்க, பெண்களாக இருந்தால் இரவில், அவர்களும் அப்படித்தான் செய்வார்கள். இப்படி ஒரு பழக்கம் அன்றைய காலத்தில் இருந்தது. அல்லாஹு தாலா சொல்கிறான், அப்படி நீங்கள் செய்யக்கூடாது. அல்லாஹுவினுடைய இறை இல்லத்திற்கு நீங்கள் ஆடைகளோடு வருவது தான் கண்ணியம், ஆடைகளோடு தான் வர வேண்டும், அலங்கரித்து கொண்டு வர வேண்டும் என்று அல்லாஹு தாலா அவர்கள் செய்து கொண்டிருந்த அந்த தவறான காரியத்திற்கு பதிலாக இந்த வசனம் அருளப்பட்டது. இது கஅபத்துல்லா ஷரீஃபை குறித்து பேசினாலும் இது பொதுவாக எல்லா விஷயத்திற்கும் எல்லா பள்ளிவாசலுக்கும் பொருந்தும். ஏனென்றால் இந்த வசனத்தில் குல்லு மஸ்ஜித் என்று வந்திருக்கிறது. குல்லு மஸ்ஜித்னா எல்லா மஸ்ஜிதுகளும் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக அல்லாஹுவினுடைய இறை இல்லங்களுக்கு செல்லுகின்ற பொழுது நீங்கள் உங்களை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள், அலங்காரப்படுத்திக் கொள்ளுங்கள், அழகான ஆடைகளை உடுத்திக் கொள்ளுங்கள், குளித்துக் கொள்ளுங்கள், நறுமணம் பூசிக்கொள்ளுங்கள், உங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு நீங்கள் அல்லாஹுவினுடைய பள்ளிக்கு நீங்கள் செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
பள்ளிவாசலுக்கு செய்ய வேண்டிய கண்ணியங்கள், கடமைகள், ஒழுங்குகள் நமக்கு நிறைய உண்டு. அதில் நேற்றைய தினம் பள்ளியை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும், பள்ளியை சுத்தபத்தமாக வைத்து கொள்ள வேண்டும், அழுக்குகளோ குப்பைகளோ சேராமல் பாதுகாப்பது தொழுகைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் அந்த கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. அதே போன்று பள்ளிக்கு வரக்கூடியவர்கள் தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு வர வேண்டும். அழகான ஆடைகளை உடுத்தி கொண்டு வருவது முஸ்தஹப், சுன்னத் என்று சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜும்மாவினுடைய தொழுகைகள், ஈதினுடைய தொழுகைகள், எல்லா தொழுகைகளுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதசல யௌமல் ஜும்அதி வலபிஸ மின் அஹ்ஸனி சியாபிஹி. ஜும்மாவினுடைய அன்று குளித்து கொண்டு இருப்பதில் அழகான ஆடைகளை உடுத்தி கொண்டு, மஸ்ஸ மின் தீபின் இன்கான இந்தஹு, இருந்தால் நறுமணத்தை பூசிக்கொண்டு, சும்மா அத்தல் ஜும்மாத்த, ஜும்மாவிற்கு ஒருவர் வருகிறார், ஃபலம் யத்தஹத்த அயனா கண்ணாஸ், மக்களுடைய பிடரிகளை அவர்கள் தாண்டவில்லை. அதாவது லேட்டாக வந்து முன்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தாண்டி தாண்டி போகாமல் முன்னாடியே வந்து இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து கொண்டு ஜும்மாவினுடைய தொழுகையை தொழுகிறார், சுன்னத்தான தொழுகைகளை தொழுகிறார், இமாம் ஹுத்பா ஓதும் பொழுது அமைதியாக காதுதாத்தி கேட்கிறார் என்றால், அதற்கு முன்னால் இருந்த ஜும்மாவிற்கும் அந்த ஜும்மாவிற்கும் இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் செய்த குற்றங்களை எல்லாம் அது மன்னித்துவிடும், குற்றங்களுக்கு அது பரிகாரமாக அமைந்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள். இப்போ பள்ளிக்கு வருகின்ற பொழுது தூய்மையாக வர வேண்டும். ஏனென்றால் பள்ளிக்கு நாம் எதுக்கு வர்றோம் அப்படின்னு சொன்னால் தொழுகைக்காக வருகிறோம். தொழுகை என்பது மிக உயர்ந்த ஒரு அமல், பள்ளி என்பது மிக உயர்ந்த ஒரு இடம். அந்த உயர்ந்த இடத்தில் உயர்ந்த ஒரு அமலை செய்வதற்காக வருகிறோம், அதுவும் இறைவனோடு உரையாடுவதற்காக வருகிறோம். தொழுகை என்பதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால் படைத்த ரப்போடு உரையாடுகிறார் என்று அர்த்தம். ஒருத்தர் தொழுகிறார் அப்படின்னா அல்லாஹ்வோடு பேசி கொண்டிருக்கிறார். அதனால தான் அல்லாஹ்வோடு பேசி கொண்டிருக்கக்கூடிய தொழுகையில் வேறு யாரோடும் பேசக்கூடாது. பேசினா தொழுகை முறிஞ்சு போயிடும். எர்ஹமுக்கல்லான்னு சொன்னால் தொழுகை முறிஞ்சிரும். சாதாரணமாக வந்து அல்ஹம்துலில்லா எர்ஹமுக்கல்லா அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? தும்புனா எர்ஹமுக்கல்லான்னு சொல்லக்கூடாது, சொன்னால் தொழுகை முறிஞ்சிரும். ஏன்னா உனக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாகண்டு அந்த மனிதனை பார்த்து குறிப்பிட்டு நாம் பேசுகிறோம். அல்லாஹ்வோடு தானே பேசுகிறோம், தொழுகையில் பேசணும். அல்லாஹ்வோடு பேச வேண்டிய இடத்துல நீ அவனோடு பேசின தொழுகை முறிஞ்சிரும் அப்படின்னு மார்க்க சட்டம் சொல்லுகிறது. அப்போ அல்லாஹ்வோடு பேசக்கூடிய ஒரு மகத்தான ஒரு நிலைதான் தொழுகை. அந்த தொழுகையில் நிற்கும் பொழுது நாம் எப்படி நிற்கணும்? தூய்மையான ஆடைகளை உடுத்தி கொண்டு, தன்னை முடிந்த அளவு பரிசுத்தப்படுத்தி கொண்டு, தூய்மைப்படுத்தி கொண்டு அல்லாஹோடு உரையாடுவதற்கு நாம் தயாராகி வரணும்.
இது ஒவ்வொரு முசல்லிகளும் கடைபிடிக்க வேண்டிய கடமை என்று இஸ்லாம் சொல்லுகிறது. நாம் எல்லாத்துக்கும் தனித்தனி ஆடைகளை வச்சுருக்கிறோம். ஒரு மீட்டிங் போகிறாந்தா ஒரு ஆடை, ஒரு கல்யாண விருந்துக்கு போகிறாந்தா அங்கே ஒரு நல்ல ஒரு தூய்மையான ஒரு ஆடை, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாந்தா அங்கே ஒரு சிறப்பான ஒரு ஆடை வச்சுருப்போம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதுக்குன்னு தனி ஆடையை வச்சுருப்போம். ஆனால் தொழுகைகளுக்குன்னு சொல்லி எந்த ஆடையும் கிடையாது. தொழுகைகளுக்கு தான் இருக்கிறதுலேயும் அழுக்கான ஆடைகளை கொடுத்துட்டு வருவோம். எந்த ஆடை உடுத்திருக்கோமோ அந்த ஆடை அப்படியே நாம் அழுக்காக இருக்கும், அது மாதிரியாக இருக்கும், அது அப்படியே தொழுகைக்கு வந்துடும். இறைவனோடு பேசுகிறோம் என்ற உணர்வு, அந்த சிந்தனை நமக்கு வர வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய அடிமையை பார்த்து கேட்டார்கள். அந்த அவரோட அடிமை வந்து ஒரே ஒரு ஆடையை உடுத்தி கொண்டு தொழுது கொண்டிருந்தார். அதாவது கீழாடை, கீழாடை உடுத்தி கொண்டு தொழுது கொண்டிருந்தார். கீழாடை மட்டும் உடு உடுத்தினாலும் தொழுக கூடிரும். ஏன்னா முட்டியிலிருந்து தொப்புள் வரைக்கும் மறைச்சிட்டாவே தொழுக கூடிரும் ஆண்களுக்கு. அப்படி உடுத்தி கொண்டு தொழுது கொண்டிருந்தார். அவங்க கூப்பிட்டு கேட்டாங்க, அலம் அக்சுக சௌபைன், உனக்கு நான் ரெண்டு ஆடை வாங்கி கொடுத்துருக்கேனா இல்லையா? ரெண்டு ஆடை உனக்கு நான் கொடுத்துருக்கிறேன், ஒரு ஆடையை கொடுத்துட்டு தொழுகிற, இதே ஒரு ஆடையை உடுத்தி கொண்டு நீ வெளியே போவியா? யாரையாவது சந்திக்கிறதுக்கு போவியா? யாரையாவது வீட்டுக்கு நீ போவியா அப்படின்னு கேட்டாங்க. போக மாட்டேன். அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை சந்திப்பதற்கு இந்த ஆடையில் போகமாட்ட, உலகத்தை படைத்த ரப்புல் ஆலமீனை சந்திப்பதற்கு இந்த ஆடையில் நீ போகிறது சரியா நியாயமான்னு கேட்டாங்க. அவர் தவறை உணர்ந்து கொண்டு இனிமே அப்படி செய்ய மாட்டேன்னாரு. இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய சாதாரண நிகழ் நிகழ்வுகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை, கண்ணியம், அல்லாஹோடு உரையாடக்கூடிய தொழுகைக்கு நாம் எந்த அளவுக்கு கொடுக்கணும்? எத்தனை பேர் அதை நாம் பின்பற்றுகிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆயிரம் தீனார்களை கொடுத்து ஒரு ஆடைகளை வாங்கி வைத்திருந்தார்கள். அந்த ஆடை எதுக்குன்னா தொழுகைக்கு பயன்படுத்தக்கூடிய ஆடை. அந்த ஆடை வேற எதுக்கும் பயன்படுத்த மாட்டாங்க, மீட்டிங்குக்கு போட மாட்டாங்க, ஃபங்க்ஷனுக்கு போட மாட்டாங்க, வேறு யாரையாவது சந்திக்கிறதுக்கு போகும்பொழுது அதை உடுத்த மாட்டாங்க. அந்த ஆடை தொழுகைக்கு மட்டும். அவர்கள் எந்த ஆடையை உடுத்தியிருந்தாலும் பாங்கு சொல்லிவிட்டால் அந்த ஆடைகளை களைந்துவிட்டு தொழுகைக்குன்னு அவர்கள் உயர்தரமான காசுகளை கொடுத்து வாங்கியிருக்கக்கூடிய அந்த ஆடைகளை உடுத்தி கொண்டு தொழுகைக்கு வருவாங்களாம். ஏன்னா ரப்போடு பேச போகிறேன், இறைவனுக்கு முன்னால் நின்று உரையாடப் போகிறேன், அப்போ என்னை நான் எப்படி தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், எப்படி என்னை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்பார்களாம். உயர்தரமான ஆடைகளை உடுத்தி கொண்டு தொழுகைக்கு வருவார்கள் என்று பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களை குறித்து வருகிறது, அவங்க ரோட்டில் போகும் பொழுது கண்டுபிடிச்சிருவாங்களாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள், இப்னு அப்பாஸ் வந்து தொழுகைக்கு போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சிருமா பார்க்காமே. ஏன்னா தொழுகைக்கு அவங்க போகும் பொழுது இருப்பதிலேயே மிக உயர்தரமான நறுமணத்தை பூசிக்கொண்டு போவாங்களாம்.
அது தொழுகைக்கு மட்டும் வச்சிருந்தாங்களாம். அந்த நறுமணத்தை உயர்தரமாக மணக்கக்கூடிய, மனம் வீசக்கூடிய அந்த நறுமணத்தை தொழுகைக்கு மட்டும் அவர்கள் பூசிக்கொண்டு போவாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு சொல்லுவாங்களாம், இப்னு அப்பாஸ் தொழுகைக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். அவர் தொழுகைக்கு அவர்கள் கொடுத்த மரியாதை என்ன, இறைவனுக்கு அவர்கள் கொடுத்த கண்ணியம் என்ன என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இறைவனுக்காக நாம் நம் கண்ணியத்தை செலுத்துகின்ற பொழுது அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்துவான், அல்லாஹ் நம்மை உயர்வுபடுத்துவான். அதனால் தொழுகைக்கு வருகின்ற பொழுது நம்மை நாம் முடிந்த அளவிற்கு அலங்காரப்படுத்தி கொண்டு, இருப்பதில் நல்ல ஆடைகளை உடுத்தி கொண்டு தொழுகைக்கு வர வேண்டும். இது பள்ளிக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ்விடத்திலும் அவனுடைய இறை இல்லத்திலும் கண்ணியத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.